பரவாயில்லையே, ஒரே வாரத்தில் டிசிப்ளின் டெக்கரம் இதை பற்றியெல்லாம் நீங்கள் வந்து கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களே. போன வாரம், போனக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், விஜய் சேதுபதி உங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்தார், ஞாபகம் இருக்கா திவ்யா அவர்களே? டிசிப்ளின், டெக்கரம், நீங்கள் பார்த்த வேலைகள், நீங்கள் வீடு கூட்டினது, இது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். பட் இன்னைக்கு வந்து இது என்ன கான்டெக்ஸ்டில் நீங்கள் பேசியிருக்கீங்கன்னு தெரியல. மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு மக்களே. இந்த மூணாவது ப்ரோமோவில் வந்து கானா வினோத் அவர்களுக்கு வந்து டிசிப்ளின், டெக்கரம் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க திவ்யா. இந்த வீட்டுக்குள்ளே எல்லாருமே கொஞ்சம் டிசிப்ளினாக பேசணும்னா கரெக்டு கரெக்டு, ரொம்ப கரெக்டு. ஆனால் இது இன்னைக்கு தான் உங்களுக்கு தெரியுது அப்படிங்கிறத ரொம்ப ராங், ரொம்ப ரொம்ப ராங். நீங்களும் சாண்ட்ராவும் சேர்ந்து பண்ணீங்களே, மறந்துட்டீங்களா உங்களோட டிசிப்ளின்? அதற்கு எங்கேயாவது வருந்துகிறேன் என்று நீங்கள் சாரி கேட்டதுண்டா? மக்கள்கிட்ட ஒரு தடவை சாரி கேட்டுருங்க, அப்புறம் வேணா இந்த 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 விஷயங்கள்லாம் மக்கள் ஏற்றுக்குவாங்க. கானா வினோத் இந்த வாரம் வந்து ரொம்ப ஓவரா போறாருன்னு விக்கல்ஸ் விக்ரம் புலம்பிட்டு இருக்கிறத பார்த்தோம். ஆனால் இங்கே ஏன் கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்றாரு? ஒரு ஆளோட நெகட்டிவ் சைடை மட்டும் எடுத்து நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்கு. எல்லாருக்குள்ளேயும் நெகட்டிவ் பாசிட்டிவ். ஏய் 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 ஏய், நீ ஏன் விக்ரம்ஸ் அப்பப்போ என்ன ஆகுறாரு அப்படின்னா, இந்த நியாயத்தின் வாழ்வுதன்னை சூது கவ்வும், அந்த நியாயத்தை நான் தான் நிலைநாட்டுவேன் அப்படின்னு வந்து சில நேரங்களில் வந்து சில பதிவுகளை போடுறாருன்னு தோணுது. பார்வை பற்றி நீங்கள் பேசியிருக்கலாம் தெரியும்ல, ஒவ்வொருத்தனுக்கும் வந்தாதான் தெரியும், ஒவ்வொருத்தனுக்கு அந்த வலி வந்தாதான் தெரியும் அவன் வந்து எப்படி வந்து நார்மலாக இருக்கான், எப்படி இது பண்ணுறான், எல்லாருடைய நெகட்டிவ் பார்க்குறானா பாசிட்டிவ் பார்க்குறானா அப்படின்னு. இதை பேசிக்கிட்டே இருக்கும்போது தட்டோட வந்துருச்சு தாய் கிழவி. தட்டோட வந்து, ஏய் நான் பேசுவேன், நீ என்ன என்னை பற்றி பேசுன என்ன, பேசலைன்னா என்ன, நீ என்னை பற்றி வந்து இது பண்ண என்ன, பிடிச்சா என்ன, பிடிக்கல என்ன என்ன, நான் பேசுவேன், நான் பேசுவேன்னா நான் பேசுவேன், பேசிட்டு போ பேசிட்டு போ. நீ இவ்வளோ நாள் வந்து பேசாதன்னு சொன்னால் பேசாமையா இருக்க போற? இல்லை நீ பேசுகிற கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் வாயை மூடிட்டு இருக்க போறியா? ஓ ஓ வாய் ஓ உருட்டு உருட்டிட்டு போ. திவ்யா வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இந்த டெக்கரம் விஷயங்கள்லாம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பாஸ்ட்டை எடுத்து கண்டிப்பாக வந்து காமு சப்போர்ட்டர்ஸும் பாரு சப்போர்ட்டர்ஸும் வெளியே இருக்கக்கூடிய காமு பாரு சப்போர்ட்டர்ஸும் எல்லாரும் வந்து உங்களை கிழிக்க தான் போகிறாங்க. அப்பப்போ என்ன அவன் என்ன தப்பு பண்ணுறான் அப்பப்போ சுட்டி காட்டு போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க. ஸோ மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு மக்களே. மூணாவது ப்ரோமோவில் டெக்கரம், டிசிப்ளின் இதை பற்றின கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க திவ்யா. வினோத்து கிளாஸ் எடுக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. அவருக்கு டெக்கரம் டிசிப்ளினா என்னன்னு புரியவும் புரியாது. நீங்கள் கிளாஸ் எடு, ஏன்னா தமிழில் கிளாஸ் எடுக்கணும் நீங்கள். நான் அப்படி சொல்ல வந்தேன். ஏங்க ஏன் ஏன் டென்ஷன் ஆகிறீங்க? தமிழில் கிளாஸ் எடுங்க, அவருக்கு அப்போ தானே புரியும். கரெக்டு தானே? அது அவர் குற்றம் நம்ம சொல்ல முடியாதுல்ல, கரெக்டு தானே மக்களே? ஓ அப்போ கிளாஸ் எடுத்தால் கேட்டுக்குவார். அதெல்லாம் கேட்டுக்குவார், அதெல்லாம் கேட்டுக்குவார். அவர் நல்லவருங்க, நல்ல மனுஷன். Is born to win. நல்ல நல்ல மனுஷன். C C C C அப்போல்லாம் நினைக்காதீங்க.